வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாண தையிட்டி திச விகாரியால் காணிகளை இழந்த பொதுமக்களுக்கு மாற்று காணிகளை பெற்றுக் கொடுப்பது அல்லது இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவரை தொடர்பு கொண்டு வினவிய வேளை அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி திச விகாரை தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் குறித்த விகாரை எமது ஆட்சி காலத்தில் அமைக்கப்படவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் குறித்த பிரச்சினையை நீடிக்காமல் முடிவுறுத்தவே எதிர்பார்க்கின்ற நிலையில் விகாரைக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு உரிய மாற்று காணிகளை வழங்குவது அல்லது தற்போதைய சூழ்நிலைக்கேற்ப அவர்களுக்கான இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இழப்பீடு அல்லது மாற்றுக்காணிகளை வழங்குவதற்கு கூட எத்தனை பேரிடம் ஆவணங்கள் சரியாக இருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, குறித்த பிரச்சினையை அரசியல் ரீதியாக மாற்றிக்கொண்டு செயல்படுகின்றார்கள். நாட்டில் மூவினங்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் மதம் மற்றும் இனத்துக்கு இடையில் மோதல்களை உருவாக்க முயற்சிக்க கூடாது. ஆகவே அரசாங்கம் திடமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றது. தையிட்டி திச விகாரிக்காக காணிகளை இழந்த மக்களுக்கு இழப்பீடு அல்லது மாற்றுக்காணியை அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆழிப்பேரலை மற்றும் டித்வா சூறாவளி அனர்த்தத்தால் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சமய வழிபாடுகள் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் இன்றைய தினம் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து இந்த அனர்த்தத்தால் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்கள் இந்த பிரார்த்தனைகளை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமய வழிபாடுகளின் பின்னர் நாமல் ராஜபக்ச தனது சமூக வலைதள பக்கத்தில் நாட்டையே உலுக்கிய ஆழிப்பேரலை ஏற்பட்டு 21 ஆண்டுகள் நிறைவடையும் இன்றைய நாளில் அந்த அனர்த்தத்தினால் எம்மிடமிருந்து விடைபெற்று சென்ற அன்புக்குரிய மக்களை மிகுந்த சோகத்துடன் நினைவு கூர்ந்தேன். அதேபோன்று அண்மைய அனர்த்த நிலைமைகள் காரணமாக உயிரிழந்த மக்களையும் மனவேதனையுடன் நினைவு கூர்ந்தேன். அத்துடன் இயற்கை சீற்றங்களுக்கு மத்தியில் நாம் ஒரு தேசமாக மீண்டும் எழுந்து நின்றோம். எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் பாரிய அபிவிருத்திகள் ஊடாக இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பினோம். இனிவரும் காலங்களில் அத்தகைய பேரழிவுகள் மீண்டும் ஏற்படக்கூடாது என பிரார்த்திக்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கை 100% சரியாக நடைபெறவில்லை என விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
நிவாரணம் வழங்கும் சில விடயங்களில் 100% முழுமையாகவே வேலை நடைபெறுகின்றது என தம்மால் கூற முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் இயற்கை அனர்த்தம் நிலைமை காரணமாக நாட்டில் உணவு தட்டுப்பாடு உருவாகும் அளவுக்கு எந்தவொரு கடுமையான பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பொன்றின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்திலும் உணவு தட்டுப்பாடு ஏற்படாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கும் பணிகள் தற்போது நிறைவடையும் கட்டத்தில் உள்ளதாகவும், ஆனால் 50,000 ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்கும் போது சில சிக்கல்கள் எழலாம், அது இயல்பான விடயமே என அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொருட்கள் வழங்குவதற்கான 50,000 ரூபாய் நிவாரணத் தொகை தொடர்பில் பல்வேறு பிரச்சினைகள் எழுவதாகவும் சிலருக்கு அந்த தொகையை வழங்க வேண்டுமா என்ற கேள்வியும் உருவாகின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிலர் அரசு அதிகாரிகளுக்கு அனர்த்தம் ஏற்படவில்லை, தங்களுக்கு மட்டுமே அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது என்ற மனநிலையுடன் சிந்திப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இந்த பாதிப்பு பொதுவாக அனைவரையும் பாதித்துள்ளது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இந்த வேலை 100% முழுமையான பூரணமாக நடைபெறுகின்றது என்று நான் கூற தயாரில்லை என அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல் காரணமாக விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டு இந்த சோதனை நடைபெறுவதாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மின்னஞ்சலூடாக கண்டி மாவட்ட செயலகத்தில் குண்டு வைக்கப்பட்டிருப்பதாக அனாமதேய தகவல் ஒன்று கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லஞ்சம் வாங்கி குற்றச்சாட்டின் பெயரில் கம்பகா போலீஸ் தலைமையகத்தில் குற்றவியல் பிரிவின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜாயல தண்டுகம பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருடப்பட்ட தங்க நகை தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கும் முறைப்பாட்டை தொடர்ந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாமல் இருப்பதற்காக 3 லட்சம் ரூபாய் மற்றும் முக்கால்வாசி தங்கத்தை லஞ்சமாக கேட்டதாக சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கேட்ட லஞ்சத்தின் ஒரு பகுதியாக போலீஸ் அதிகாரி ஏற்கனவே 2,50,000 ரூபாய் பெற்றுள்ளதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று முற்பகல் 3:10 மணி அளவில் கம்பகாவில் உள்ள தஷிலா மகா வித்தியாலய அருகே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட அதிகாரி கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் விரிவான அபிவிருத்தி அவசியம் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெயசங்கரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் MP சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெய்சங்கருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் முதற்கட்ட அபிவிருத்தி மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஓடுதளத்தை முழுமையாக சீரமைத்தால் மட்டுமே கணிசமான பயணங்களை பெற முடியும். ஓடுதளத்தை விரிவாக்கினால் 3,20,321 விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய நிலைமை உருவாகும்.
வடகிழக்கின் அபிவிருத்தியிலும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் இந்தியா இன்னும் ஆழமாக ஆலோசித்து தீர்மானம் எடுக்கும் என்று இந்தியா வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உகண்டாவில் ராஜபக்சர்களால் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்ட டொலரை அனுர அரசாங்கம் ஏன் இன்னமும் மீட்கவில்லை என மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கும் போது, ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் ராஜபக்சர்களின் நிதி உகண்டாவில் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று தொடர்ச்சியாக கூறி வந்தனர். ஆனால் இதுவரை இந்த நிதி மீட்கப்படவில்லை. அரசாங்கத்தால் குறிப்பிடத்தக்க நிதியை மீட்பதற்கு அனைத்து ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குவோம். அந்த டொலரை மீட்பதற்கு பொருத்தமான காலமாகவும் இக்காலமே அமைந்துள்ளது. அதற்காக சத்திய கடதாசிகளை வழங்கவும் தயாராக உள்ளேன். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து செயற்படுவது இந்த இரு கட்சிகளின் தனி விருப்பம். ஆனால் நாட்டின் ஜனநாயகம் பேணப்படுவதற்கு இந்த இணைவு அவசியமானதாகும். இணைந்து செயல்பட வேண்டிய இடங்களில் எதிரணியாக நாமும் இணைந்து செயல்படுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் மிதமான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் இன்று அதிகாலை இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி அதிகாலை 4:30 மணியளவில் ட்ரிக்கர் அளவுகோலில் 4.4 ஆக இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தின் ஆழம் மற்றும் மையம் குறித்து சேகரிக்கப்பட்டு வருவதுடன் நிலநடுக்கம் நிலைமையை உள்ளூர் நிர்வாகம் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அதிகாலை வேளை ஏற்பட்ட இந்த நில அதிர்வினால் மக்கள் சற்று அச்சமடைந்த போதிலும் இதுவரை எந்த உட்சேதம் அல்லது பொருட்சேதங்களோ ஏற்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. குஜராத்தின் கட்ச் பிராந்தியமான அதிக நிலநடுக்க அபாயம் கொண்ட மண்டலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இப்பகுதி அடிக்கடி சிறிய அளவிலான நில அதிர்வுகள் வழமையாக ஏற்படுவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்து கொள்ளலாம். வணக்கம்.